நடைபெற்றிருக்கிறது, தொடர்ந்தும் நடைபெறும். மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்களும், அதே மாதிரி தொழில்துறை அமைச்சர் மாண்புமிகு டி ஆர் பி ராஜா, திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சகோதரர் துணை கலைவாணன் உள்ளிட்ட தலைவர்களும் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்குவதாக இருந்தது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அவசர செயற்குழு கூட்டத்தின் காரணமாக அவரெல்லாம் நம்முடைய நகர செயலாளர் நகர்மன்ற உறுப்பினர் பிரகாஷ் அவர்கள் மூலமாக வாழ்த்துக்களை தெரிவித்து சென்றிருக்கிறார்கள். இந்த பொதுக்குழு கூட்டத்தினுடைய மிக முக்கியமான கோரிக்கை என்பது பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் செயல்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி தீர்மானங்கள் நிறைவேற்றியிருக்கிறார்கள். அந்த கோரிக்கையை வலியுறுத்தி நிர்வாகிகள் அனைவரும் பேசியிருக்கிறார்கள். இது ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகம் தனது தேர்தல் கால வாக்குறுதியிலும் இந்த பழைய ஓய்வு திட்டம் அமல்படுத்தப்படும் என வாக்குறுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. முதலமைச்சருடைய கவனத்திலும் இந்த பிரச்சனை இருக்கிறது. விரைவில் நல்ல முடிவை அரசு எட்டும், தீர்வு காணும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. ஆகவே இந்த பொதுக்குழு கூட்டத்தின் தீர்மானத்தை ஏற்று அரசு செயல்படுத்தும் என்று உறுதியாக நம்புகிறோம். செயல்படுத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம். ஆசிரியர்கள் மட்டுமல்ல, அரசு பணியாளர்கள் மற்ற இது தொடர்புடைய அத்தனை பேருக்கும் பழைய ஓய்வு திட்டம் என்பது மிக மிக முக்கியமானது. அதை அமல்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
இல்ல, போதிய நிதி பற்றாக்குறை காரணமாக அந்த ஓய்வூதியத்தை பழைய ஓய்வூதியத்தை கொண்டு வரதுல சிக்கல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே சட்டப்பேரவையில் நிதியமைச்சர் தெரிவிச்சிருக்காரு.
நிதி நிதி தமிழ்நாடு அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கத்தினுடைய எந்த விதமான உதவியும் இல்லாமல் ஒரு செயல்பட வேண்டிய ஒரு நெருக்கடியை ஒன்றிய அரசாங்கம் தொடர்ந்து அமல்படுத்தி வருகிறது என்பது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். குறிப்பாக ஆசிரியர்கள், என்ன ஆசிரியர்கள், பகுதி நேர ஆசிரியர்களுக்கு மாத ஊதியம் கூட போட முடியவில்லை. ஏன்னா ஒன்றிய அரசாங்கம் மாநில அரசாங்கத்துக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்காத காரணத்தினால் முடியவில்லை. ஆகவே மாநில அரசே கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகிறது. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டை ஒன்றிய அரசாங்கம் தொடர்ந்து புறக்கணிக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். குறிப்பாக இயற்கை சீற்றத்தின் காரணமாக கடுமையான மழை பெய்து விவசாயம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. விவசாயிகள் ஏக்கருக்கு முப்பதினாயிரம் நிவாரணம் வேண்டும் என தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். மாநில அரசு தன் பொறுப்பிலிருந்து ஹெக்டேருக்கு பதினேழாயிரத்தி ஐநூறு என்று அறிவித்தது போதுமானது அல்ல என்று கூறுகிறார்கள். அதே நேரத்தில் கடந்த காலத்திலும் சரி இப்பொழுதும் சரி உயர்மட்ட குழு வருகிறது, பார்க்கிறது, பேட்டி அளிக்கிறார்கள், சென்று விடுகிறார்கள். ஒன்றிய அரசிடமிருந்து இயற்கை பேரிடர் நிதி என்று எந்த நிதியும் வருவதில்லை என்பது எல்லோருக்கும் தெரியும். இது ஒன்றும் ரகசியம் அல்ல. ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்பதல்ல பிரச்சனை, இது எல்லோருக்குமே தெரிந்த விஷயம்தான். அப்படிப்பட்ட ஒரு கடுமையான நெருக்கடி இருக்கிற காரணத்தினால் தேர்தல் காலத்தில் கொடுத்த அந்த வாக்குறுதியின்படி அமல்படுத்த முடியாத ஒரு நெருக்கடியில் மாநில அரசாங்கம் இருக்கிறது என்பது ஆசிரியர்களுக்கும் தெரியும், எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் தெரியும். ஆனாலும் கூட அந்த நெருக்கடியிலிருந்து மீண்டு உதவி செய்வதற்கு, ஓய்வூதியத்தை அமல்படுத்துவதற்குள்ள முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
சார், கள ஆய்வுங்கிற பேரில் தமிழக அரசு வந்து மக்களை ஏமாத்துதுன்னு சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸ் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் சார்.
அன்புமணி ராமதாஸ் கிட்டே போய் நீங்க கேளுங்க, என்ன கலாய்ங்கிற பெயரால ஏமாத்துனாங்கன்னு அவர்கிட்ட கேளுங்க.
அது மாதிரி சட்டம் ஒழுங்கு சரியில்லைங்கிறதையும் அவர் தான் சொல்லியிருக்காரு. ஆசிரியர், மருத்துவர், வக்கீல் யாருக்குமே பாதுகாப்பு இல்லைன்னு தான் சொல்லியிருக்காரு.
அன்புமணி ராமதாஸ் கிட்ட நீங்க என்ன பாராட்டு சான்றிதழை பெற முடியும்? திமுக அரசாங்கத்துக்கு எது எது மோ எதிராக எவ்வளவு மோசமாக எவ்வளவு அநாகரிகமாக சொல்ல முடியுமோ அதை தான் சொல்லுவாங்க. அதனால அது ஒன்றும் பெரிய ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. வேண்டுமென்றே பேசுவதை யாரும் எதுவும் செய்ய முடியாது. தூங் உறங்குகிறவர்களை, ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பவர்களை யாரும் கலப்பலாம். தூங்குவது போல் நடிப்பவர்களை எதுவும் செய்ய முடியவே முடியாது.
சார், தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? தமிழகத்தோட சட்டம்
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீராக இருக்கிறது. அவ்வப்பொழுது அங்கே ஒன்று இங்கொன்றுமாக பிரச்சனைகள் ஏற்படுகிறது. குறிப்பாக நேற்று மதுரை நீதிமன்றத்திற்கு முன்னாலேயே ஒருவர் படுகொலை செய்யப்படுகிறார். இது போன்ற சம்பவங்கள் நடைபெறுகிறது. ஆனால் இந்த சம்பவம் நடைபெற்ற உடனே நடவடிக்கை எடுக்கப்படுகிறது என்பதை எல்லோரும் கவனத்தில் கொள்ள வேண்டும். நான் தொலைக்காட்சியில் பார்த்து தான் தெரிந்து கொண்டேன் என்று இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் எந்த சம்பவத்திற்கும் சொல்லலை. தெரியும் கடந்த காலத்தில் என்னெல்லாம் நடந்ததுன்னு. அப்படி முதலமைச்சர் சொல்லலை. உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்கப்படுகிறது.
கேரளாலேருந்து தொடர்ந்து மருத்துவ கழிவு வந்து இன்னைக்கு இன்னைக்கும் வந்திருக்கு ஒரு லாரி கொட்டுறாங்க.
மிக கடுமையான கண்டனத்திற்குரியது. தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். ரெண்டு பேரை கைது பண்ணியிருக்கிறாங்க. முற்றிலுமாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டும்.
சார், பிஜேபியோட கை விஸ்வகர்மா திட்டம் தான் இப்போ தமிழக அரசு கொண்டு வந்திருக்க கைவினைகள் திட்டம்னு சொல்லிட்டு ஒரு கருத்து இருக்கு. அதோட காப்பின்னு சொல்றாங்க.
பிஜேபி கொண்டு வருகிற பிஜேபி கொண்டு வருகிற திட்டம் என்பது ஏற்கனவே மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது பகிரங்கமாக அறிவித்தார். பாதி நேரம் கல்வி, பாதி நேரம் தந்தை செய்கிற தொழில்னு அறிவிச்சாரு. இன்றைக்கு மறைமுகமாக ஒன்றிய அரசாங்கம் அந்த குலக்கல்வி முறையை திணிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்கிறார்.
சார், செறிவூட்டப்பட்ட அரிசி அதே
இன்
நோட்டை கி எட்டி வச்சிங்க.
போல மிளகு உள்ளிட்ட பொருட்களுக்கான ஜிஎஸ்டி வரி வந்து குறைக்கப்பட்டிருக்கிறது மத்திய நிதியமைச்சர் தெரிவிச்சிருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க? நீங்க வரவேற்கிறீங்க?
அதாவது ஜிஎஸ்டி வரியில வரி வரியின் மூலமா நாட்டு மக்களை ஒன்றிய அரசாங்கம் ஏமாத்துற விதம் இருக்குல்ல, மிக மிக மோசமான விதம். அதாவது அரிசியை வந்து ஒரு கிலோ ரெண்டு கிலோ மூணு கிலோன்னு வாங்கினா அதுக்கு வரியா, பாக்கெட்டோட இருந்தால் அதுக்கு வரி இல்லையா? இதெல்லாம் என்ன முறைன்னு தெரியல. கூட்டுற வாறுகோலுக்கு ஜிஎஸ்டி வரி, அழிக்கிற ரப்பருக்கு ஜிஎஸ்டி வரி, அலுமினிய பாத்திரத்துக்கு ஜிஎஸ்டி வரி. எதுக்கு வரி போடலை? வரின்னா ஒரு முறையற்ற முறையில் எவ்வளவு அதிகபட்சமாக வரி சுரண்ட முடியுமோ மக்களிடமிருந்து சுரண்டப்படுகிறது. அதே நேரத்தில் அதானி போன்ற பெரும்பணக்காரர்களுக்கு வங்கியில் கடன் கொடுக்கப்பட்டு அது வரா கடன் என கூறி தள்ளுபடி செய்யப்படுகிறது. அவர்களுக்கு அவர்களுக்கு விதிக்கப்படுகிற வரியும் குறைக்கப்படுகிறது. இதுதான் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது.
சரி, இந்து சமய அறநிலைத்துறையில இப்போ இந்த கோயில் மனையில குடியிருப்பவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் கடுமையான நெருக்கடி கொடுக்கறதுனால பாதிக்கப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு எல்லா இடத்துலையும் போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு.
மக்களுக்கு எதிரான அரசாங்கம். கோயில் மனையில் குடியிருப்பவர்களுக்கு கடந்த காலங்களில், அதாவது கலைஞர் முதலமைச்சராக இருந்த பொழுது பகுதி என்ற முறை அமுல்படுத்தப்பட்டது. பிறகு அதிமுக ஆட்சி காலத்தில் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக வந்த பிறகு சதுரடி கணக்கில் வாடகை என நிர்ணயம் செய்யப்பட்டது. அந்த வாடகை முறையை ரத்து செய்து பழைய பகுதி முறையை கொண்டு வர வேண்டுமென கோயில் மனையில் குடியிருப்போர் தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி மாண்புமிகு முதலமைச்சருக்கு ஆட்சித்தலைவர் மூலம் கோரிக்கை விண்ணப்பத்தை அளித்திருக்கிறார். கடந்த பதினேழாம் தேதி அளித்திருக்கிறார்கள். முதலமைச்சர் அவர்கள் இதை பரிசீலித்து வருகிற சட்டமன்ற கூட்டம் ஆறாம் தேதி கூடவிருக்கிறது. அந்த கூட்டத்தொடரில் இந்து சமய அறநிலைத்துறை மானிய கோரிக்கை வருகிற பொழுது வாடகை முறையை ரத்து செய்து பகுதி முறையை அமல்படுத்த வேண்டும் என்பது அவருடைய கோரிக்கை. மிக நியாயமான கோரிக்கை, நிறைவேற்றப்பட வேண்டும்.
சார், ஏற்கனவே சொன்னதான், அந்த பெஞ்சல் புயல் அதே போல கனமழையால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு அரசு அறிவித்த நிவாரணம் பயிர்களுக்கு போதுமானதுன்னு நினைக்கிறீங்களா?
பயிர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிற போதுமா இது நிவாரணம் என்பது ஹெக்டேருக்கு பதினேழாயிரத்தி ஐநூறு, அது போதுமானதல்ல. ஏக்கருக்கு குறைந்தபட்சம் முப்பதினாயிரம் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
தெலுங்கானா ஒரே ஒரு கேள்வி, தெலுங்கானால அந்த மாநில முதல்வர் வந்து இனி வரும் திரைப்படங்களுக்கு சிறப்பு காட்சிகள் கிடையாது, ஏன்னா அந்த நடிகர் அல்லு அர்ஜுன் மூலமாக வந்து கூட்ட நெரிசலால ரெண்டு பேரும் உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க, வரவேற்கிறீங்க?
தலையில பேனர் இருக்கிறதா தலையை கொளுத்த முடியாது.
சார், சாதிவாரி கணக்கெடுப்புக்கு வந்து தமிழக அரசு வந்து இன்னும் போதுமான அழுத்தம் கொடுக்கலங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
மாநில அரசு எடுத்து பயனில்லை, ஒன்றிய அரசாங்கம் எடுக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.